ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie Talks. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றின தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் எங்கெங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான business video வந்து உங்களே வந்து சேரும். ஓகே மக்களே, அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மெம்பர்ஷிப் ஆகிக்கலாம். அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற பிரத்யேகமான தகவல்களும் நாங்கள் கொடுக்குற பிரத்யேகமான வீடியோக்களும் உங்களுக்கு வந்து பிரத்யேகமாக வந்து சேரும் மக்களே. ஸோ இதான் வந்து தகவல். அடுத்தபடியாக வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப எது நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா தூர்தால், அதாவது பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேவை வந்து நம்மளுடைய கிச்சனில், ஓகேங்களா? நம்ம ஃபுட்டில் வந்து அந்தளவுக்கு தேவைப்படுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மத்திய பிரதேஷ், அங்கே இந்தோர்லலாம் போய் நம்ம நேரடியாக கூட நம்ம பார்த்துட்டு வந்தோம், சரிங்களா? ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப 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 நாளாகவே நம்ம பார்த்துட்ருக்கோம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து இதை கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தகவலும் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். அந்த வகையில் மகாராஷ்டிராவில் சில முக்கியமான APMC யில் இந்த பொருள் கிடைக்கிறத வந்து இந்த டைமில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது எங்கெங்கே அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குவிண்டால் அளவில் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு குவிண்டால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோகிராம், சரிங்களா? ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்தில் மனோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6480. அப்போ 45 ரூபாயிலேருந்து 64 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் உட்கிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6860 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6860. அப்போ 68 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் கம்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6720 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6865. அப்போ 67 ரூபாயிலேருந்து 68 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4900 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6580. அப்போ 49 ரூபாயிலேருந்து 65 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது, ஓகேங்களா? மகாராஷ்டிரா நிறையா டைம் நம்ம வந்து பார்க்காத APMC லாம் நிறையா வருது. ஸோ அதனால் நிறைய புது புது பெயர்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு மக்களே. ஓகே, அதே போல் மத்திய பிரதேச மாநிலத்தில் ஜபல்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4400 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6280, 44 ரூபாயிலேருந்து 62 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் மஜால்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6500, அப்போ 65 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் கட்டோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6380 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6450, அப்போ 63 ரூபாயிலேருந்து 64 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது சத்தீஸ்கர் மாநிலத்தில் முங்கேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6510 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6510, அப்போ 65 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே சத்தீஸ்கர் மாநிலத்தில் கௌராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6440 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6440, அப்போ 64 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. ஓகேங்களா? கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு 64 65 இந்த ரேஞ்சில் இருக்குது. அடுத்தது அடுத்த ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தில் வரோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5500, அப்போ 55 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா எம்மிங்கனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5022 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5022 ரூபா, அப்போ 50 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள APMC வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ நம்ம மொத்தமாக நம்ம விளையிற துவரம் பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40%, 45 to 50% கூட வச்சுக்கோங்க, மகாராஷ்டிராவில் வந்து அந்தளவுக்கு விளையுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீசெண்ட் டைமில் நான் வந்து நிறையா கேள்விப்பட்டேன். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். அதனால அந்தந்த ஏரியாக்களை நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சரிங்களா? நம்ம மத்திய பிரதேசம் போய் எடுக்கிறோம், போகிறோம், வர்றோம், இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து இந்த ஏரியாக்களில் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிற மாதிரியான நிலவரம் இருக்குது. ஸோ அதனால் மகாராஷ்டிரா மாநிலத்தையும் நம்ம வந்து கருத்தில் வச்சுக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு பொருள் வந்து கம்மியாக கிடைக்குதுங்கிறத விட நிறைய வெரைட்டி ஆஃப் பல்சஸ் வந்து அங்கே அதிகமாக கிடைக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அதனால தான் பர்டிகுலராக உங்களுக்கு நான் சொல்கிறேன் மக்களே. சரிங்களா? ஸோ இந்தந்த ஏரியாக்களெல்லாம் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம நேரில் போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த APMC வந்து முக்கியமாக நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி முக்கியமாக வந்து நம்ம மகாராஷ்டிரா, சத்தீஸ்கரும் சில இடங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அப்புறம் ராஜஸ்தான், இதெல்லாம் ஒவ்வொரு ஏரியாக்கெல்லாம் அங்கங்கே நமக்கு வந்து கிடைக்கிறது தான். ஸோ அதனால் ஓவராலாக நம்ம பார்த்தோம்னா பெருவாரியான இடங்களில் நமக்கு வந்து இந்த துவரம்பருப்பு வந்து எங்கே கிடைக்குதுங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்தோம் மக்களே, சரிங்களா? ஸோ அதனால தான் நீங்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தை சுற்றி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த நான் கொடுக்குற APMC யில் கொஞ்சம் போய் செக் பண்ணி பாருங்கள். கொடுக்கும்போது ஏன்னா இதெல்லாம் வந்து புது APMC யாக இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிரா மாநிலம் பெரிய அளவுக்கு நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம பார்க்கல. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்தந்த APMC யில் போய்ட்டு நேரடியாக போய் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் மக்களே. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பரவாயில்ல இந்தந்த APMC லாம் பார்க்கலாம். நேரடியாக போய் நீங்கள் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப உகந்தது, சரிங்களா? இப்போ நம்ம காண்டாக்ட் நம்பரு நிறையா பேர் கேட்குறீங்க. பட் நம்மளால் காண்டாக்ட் நம்பர் வந்து ஏஜென்ட் நம்பர் வந்து ப்ராப்பராக நமக்கு கிடைக்கணும், ஓகேங்களா? ஏகப்பட்ட ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் எந்தெந்த மூலை முடுக்குக்கு தேவைப்படுதோ அங்கெல்லாம் அனுப்பிட்டுருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் கூட நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து நேரில் போகிறது ரொம்ப நல்லது மக்களே. அதான் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா பொருளோட தரம் இது எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம செக் பண்ணி செக் பண்ணி தான் நம்ம பொருளை பார்த்து வாங்க வேண்டியது. ஏன்னா சில இடங்களில் வந்து நானே நேரில் கேள்விப்பட்டிருக்கேன், பொருள் அனுப்பி காசு வரல, நாங்கள் காசு போட்டோம் பொருள் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா இடங்களில் நான் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம வீடியோக்குள்ளேயும் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை வந்து நேரில் நான் போக சொல்கிறேன். அதுக்காக தான் மெயினாக சொல்கிறது மக்களே, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு அற்புதமான business video வுடன் உங்களை நான் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.